salangaioli serial நாளைக்கான எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு ரொம்ப சூப்பரான ஒரு ப்ரமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அபூர்வாக்கு ஒரு கனவு வருது. ககன் அவங்களோட வீட்டுக்கே வந்து அவங்க கிட்ட சேலஞ்ச் பண்றாங்க. உன் கண்ணு முன்னாடியே இந்த வீட்லயே எனக்கும் பூமிக்கும் வந்துட்டு நிச்சயதார்த்தம் நடக்கும் அப்படின்னு சொல்லி கையோட மோதிரத்தையும் எடுத்துட்டு வந்திருக்கேன், அதுக்கு ட்ரையலும் பார்க்க போறேன், உன்னை வெறுப்பேத்துறதுல எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குன்னு சொல்லி அவங்க முன்னாடியே பூமிக்கு அவர் மோதிரம் போட்டு விடுற மாதிரியும், அதே மாதிரி பூமியும் அவருக்கு மோதிரம் போட்டு விடுற மாதிரியும், பூமியோட கையை பிடிச்சி ககன் முத்தம் கொடுக்குற மாதிரிலாம் வந்துட்டு அவங்களுக்கு கனவு வருது. இந்த கனவுலாம் வந்ததுமே அப்படியே பயங்கரமா கத்தி எந்திரிச்சு உட்கார்றாங்க. இன்னொரு பக்கம் பூமி நயனியோட பிளான் படி எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க. சரத்சந்திராவோட வீட்டுக்கு வந்து அபூர்வாவோட சித்தி கண்ணில் படுற மாதிரி கிருஷ்ண பிரசாத்தையும் செர்ரியும் தேடுறாங்க. நான் உங்ககிட்ட தனியா பேசணும், சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லி தனியா கூட்டிட்டு போறாங்க. இதை கவனிச்சு அபூர்வாவோட சித்தி என்ன பண்றாங்கன்னா அபூர்வாக்கு இன்ஃபார்ம் பண்ண அவங்க ரெண்டு பேரும் வந்து என்னதான் வந்துட்டு பேசுறாங்க அப்படின்னு ஒட்டு கேட்கறதுக்காக கிருஷ்ண பிரசாத், செர்ரி, பூமி இவங்க மூணு பேரும் பேசிட்டு இருக்கிற இடத்துக்கு போறாங்க. அங்க பூமி வந்துட்டு கிருஷ்ண பிரசாத் கிட்ட வந்து சொல்றாங்க, அவரை வெளியில எடுக்கிறதுக்கு எனக்கு ஒரு வழி கிடைச்சிருச்சு. அந்த ராஜரத்னம் சரியான பணத்தாசை பிடிச்சவனா, கண்டிப்பா எதிர்பார்த்து எவ்வளவு பணம் கொடுத்துருக்காங்களோ அதை விட நாம அதிகமா அவனுக்கு கொடுக்குறோன்னு சொன்னான் உண்மையை சொல்லிடுவான், எப்படியாவது நாம வந்து ககனை வந்து காப்பாத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே வந்துட்டு அபூர்வா என்ன பண்றாங்கன்னா, அவன் அப்படி ஏதாவது உண்மையை சொல்லிட்டு அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு தனியா போயிட்டு அந்த ராஜரத்னத்துக்கு கால் பண்ணி, அப்படி அவங்க ஏதாவது பணத்தை கொடுத்தா நீ அதெல்லாம் வாங்கக்கூடாது, அப்படி மட்டும் நீ வாங்கினா கண்டிப்பா உன் குடும்பத்தை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. அபூர்வா இப்படி ராஜரத்னம் கிட்ட பேசிட்டு இருந்ததா பூமி, கிருஷ்ண பிரசாத் இவங்க எல்லாரும் சேர்ந்து போன்ல வீடியோ ரெக்கார்ட் வந்து பண்ணிடுறாங்க. இன்னொரு பக்கம் கிருஷ்ண பிரசாத் பூமி வந்துட்டு நயனியை தனியா மீட் பண்ணி பேசுறாங்க. அப்பதான் கிருஷ்ண பிரசாத் அபூர்வாவை பத்தி எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. அபூர்வா சோபா சந்திராவை கொன்னது அப்படின்னு மொத்த விஷயத்தையும் சொல்ல, அப்போ நயனி வந்துட்டு எனக்கு வந்துட்டு அவங்க மேலதான் சந்தேகம் அதிகமா இருக்கு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா, கிருஷ்ண பிரசாத் உண்மையாவே என்ன நடந்துச்சு அப்படின்ற விஷயத்த வந்து சொல்றாங்க. சரத்சந்திராவை போய் பார்க்க போனப்ப என்ன நடந்துச்சு அப்படின்ற விஷயத்த வந்து சொல்றாங்க. கிருஷ்ண பிரசாத் சரத்சந்திராவை பார்க்கறதுக்காக போயிருப்பாங்க. அப்ப கூடவே ஒரு ஆளை வந்து கூட்டிட்டு போறாங்க. அபூர்வா எப்படிப்பட்டவங்க அப்படின்னு நிரூபிக்கிறதுக்காக அவரு சோபா சந்திராக்கு பர்சனல் டிரைவரா இருந்த அப்போ இருந்த அந்த டிரைவரை வந்து கூடவே வந்து கூட்டிட்டு போறாங்க. இவர் யாருன்னு தெரியுதா அப்படின்னு கேட்க அவர் வந்துட்டு கரெக்டா வந்து சொல்றாரு, இந்த மாதிரி சோபாவோட பர்சனல் டிரைவர் அப்படின்னு சொன்னதுமே அப்போ அவரை வந்து உண்மையை சொல்ல சொல்லி சொல்றாங்க. அவரும் வந்து அன்னைக்கு என்னெல்லாம் நடந்துச்சோ அபூர்வா அவருக்கு பணத்தை கொடுத்து இந்த ஃபேக்டரிக்கு போக சொல்லி சொல்லியிருப்பாங்க. அப்படி அவங்க பண்ண எல்லாத்தையுமே வந்துட்டு அந்த டிரைவர் வந்து சொல்றாரு. இது கேட்டதுமே சரத்சந்திரா என்ன பண்றாருன்னா நம்ப மாட்டாரு. நம்பாம திரும்பவும் நீ வந்து இந்த மாதிரிலாம் சொல்றியே, ஏற்கனவே நான் உன்கிட்ட சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி நீ அபூர்வா பத்தி பேசினதுனால தான் நான் உன்னை அடிச்சேன், திரும்பவும் ஏன் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கோவப்பட கிருஷ்ண பிரசாத் ரொம்ப கோவப்பட்டு நீங்க எல்லாம் திருந்தவே மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிட்டு இருப்பாரு. ஆனா சரத்சந்திராக்கு சந்தேகம் அதிகமாகுது. அப்போ என்ன பண்றாருன்னா ஒரு சிம் கார்டை வாங்கிட்டு வர சொல்லி சொல்றாரு. அதனால அவங்களோட அசிஸ்டன்ட் ஒரு பர்சனல் சிம் கார்டு, ஒரு புது சிம் கார்டை வந்து வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க.
அந்த சிம் கார்டுல இருந்து அபூர்வாக்கு வந்து அவர் கால் பண்ணுறாரு. கால் பண்ணி குரலை மாற்றி வந்து பேசுகிறாரு. அந்த பர்சனல் டிரைவர் மாதிரி வந்து பேசுகிறாரு. மேடம் இந்த மாதிரி நான் பேசுகிறேன் அப்படின்னு சொன்னதுமே அபூர்வா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, யார் அப்படின்னு கேட்குறாங்க. என்ன மேடம் அதுக்குள்ளே மறந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஷோபா மேடமோட பர்சனல் டிரைவர் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ எதுக்காக இந்த நேரத்தில் கால் பண்ண அப்படின்னு உடனே அபூர்வா பதட்டமாகறாங்க. அப்படியே ஒரு நிமிஷம் வந்துட்டு சரத்சந்திராக்கு ரொம்ப ஷாக் ஆகிடும். மேடம் எனக்கு வந்து சோபா சந்திரா மேடம் நினைக்கும் போது ஒரு மாதிரி இருக்கு, அதனால வந்துட்டு எனக்கு மனசெல்லாம் ஒரு மாதிரி உறுத்திக்கிட்டே இருக்கு. இப்போ சரத்சந்திரா சார் வந்துட்டு அங்கே கெஸ்ட் ஹவுஸில் இருக்காருன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால அவர்கிட்ட போயிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே நான் சொல்ல போகிறேன், அப்போதான் எனக்கு மனசு கொஞ்சம் அமைதியாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே அபூர்வா வந்துட்டு அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே சரத்சந்திரா காலை வந்து கட் பண்ணிடுறாங்க. உடனே அபூர்வா என்ன பண்ணுறாங்கன்னா கெஸ்ட் ஹவுஸ்க்கு போகலான்னு ரொம்ப வேகமாக கெஸ்ட் ஹவுஸ்க்கு வந்து வராங்க. அங்கே அவங்க வந்து பார்க்கும்போது சரத்சந்திரா வந்துட்டு தலையில் அடிபட்டு அப்படியே தலையிலேருந்து ரத்தம் சொட்ட சொட்ட இருக்கிற மாதிரி அங்கே ஒரு லெட்டரும் எழுதி வச்சிருக்கோம். அபூர்வா நேராக வந்து அவரை பார்த்துட்டு பயங்கரமாக வந்து அழறாங்க. அழுதுட்டு அங்கே இருக்கிற லெட்டரை வந்து பார்க்குறாங்க. ஏற்கனவே பூமி என்னை ஏமாத்தின சோகத்தில் நான் இருந்தேன், ஆனால் இப்போ சோபா சந்திராவை நீ தான் கொண்டு இருக்க அப்படின்னு தெரிஞ்சதுமே எனக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கு. இந்த அளவுக்கு நீ பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. நீ நினச்சிருந்தா, நீ கேட்டிருந்தா கண்டிப்பாக அவளோட மொத்த சொத்தையும் உனக்கு கொடுத்துருப்பா. இப்படி அவளை வந்து நீ ஏமாத்திட்டியே, துரோகம் பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லி நான் உன்னை எவ்வளோ நம்பினேன் அப்படின்னா அந்த லெட்டரில் வந்து எழுதி வச்சிருப்பாரு. இதை பார்த்ததுமே உடனே அபூர்வா என்ன சொல்கிறாங்கன்னா, சத்தியமாக சொத்துக்காக நான் இப்படி எல்லாம் பண்ணலை, நான் வந்து உங்களை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சேன், ஆனால் அந்த இடத்துல அவங்க வந்துட்டாங்க, உண்மையாக நான் சொத்துக்காகலாம் பண்ணலை அப்படின்னு சொல்லி அபூர்வா அழறாங்க. அப்போ டக்குன்னு சரத்சந்திரா வந்து கண்ணை முழிக்கிறாரு. கண் முழிச்சு அந்த ரத்தத்தெல்லாம் தொடச்சிட்டு, இப்படி ஒரு துரோகத்தை நீ பண்ணிட்டியே, சோபா சந்திராவை நீ கொன்னுட்டியே, உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அபூர்வாவை வந்து கொல்றதுக்காக போறாரு. அப்படியே கழுத்தை பிடிக்கிறாரு. அப்போ அபூர்வா எவ்வளவோ தள்ளி விட ட்ரை பண்றாங்க. தள்ளி விட்டதுக்கு அப்புறமா சரத்சந்திரா என்ன பண்றாருன்னா அங்கிருந்த பாட்டிலை உடைச்ச பாட்டிலை எடுத்துட்டு வந்து நீ இருக்காத, நீ செத்துப்போ அப்படின்னு சொல்லி அபூர்வாவை குத்துறதுக்காக போக, அப்போ அபூர்வா அவங்கள காப்பாத்திக்கிறதுக்காக அவரை பிடிச்சி தள்ளி விடும்போது அந்த பாட்டில் அவரோட வயிற்றுல வந்து குத்திடும். இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.